ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back to Sons of Lakshmi. Summer வெயில் ஸ்டார்ட் ஆகிட்டு ரொம்பவே மண்டையை பொளக்கிறதுக்கான ஒரு வெயில் அடிக்குது. சென்னையில் தான் இப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க கேட்குறவங்க யார்கிட்ட கேட்டாலும் சேம் டைலாக் தான், வெயில் ஓவராக இருக்குங்க, வெயில் ஓவராக இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த குளிர் காலத்துலலாம் நம்மளுக்கு என்ன தோணும், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சப்பாத்தி, இட்லி, தோசை ஏதாவது சுட சுட இருக்குது அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவோம். ஐயோ ஆறிட்டா குளிராக இருக்கே அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். இப்போ என்ன தோணுது, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருந்தாலும் மதியம் லஞ்சாக இருந்தாலும் ஏதாவது ஒரு லிக்யூடாக இருக்காதா, ஒரு ஃப்ரூட்ஸோ ஜூஸோ அது மாதிரி இருக்காதா அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். செஞ்சிடறோம் சாதம் எல்லாமே, ஐயோ சூடாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகுது. ஓகேங்க, இப்போ சம்மருக்கு ஏற்றபடி நம்மளுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு கொஞ்சம் குளு குளு லிக்யூடாக இருந்தால் நல்லா இருக்கணும். அதுவும் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் இருக்கணும். இதில் லாஜிக் என்னென்னா சமைக்கவே கூடாது, ஒரு 5 மினிட்ஸில் பண்ணிடணும். இதுதான் நம்ம பெரியவங்கெல்லாம் அதிகமாக சாப்பிட்ருக்காங்க. அது என்னதுன்னு இப்போ நீங்கள் கண்டிப்பாக கெஸ் பண்ணியிருப்பீங்க. அது என்னதுன்னு நான் உங்களோட இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். எங்களோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் இப்போ இதுதான் ஷேர் பண்ண போகிறேன். பழைய சாதம் தான் அப்படின்னு நினச்சிடாதீங்க, இதில் இல்லாத சக்தியே இல்லை. அது பாதி பேருக்கு இன்றைக்கி தெரியறதே இல்லை. சிம்பிளாக எப்படி பண்ணிவிட்டு இதை சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிடுறேன். இம்பார்ட்டன்ட், இதை நம்ம சமைக்கவே வேண்டாம். மார்னிங் எழுந்திரிச்சதும் ஒரு 5 மினிட்ஸில் சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடலாம். இப்போ அதுக்கு செய்ய தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோன்னா பழைய சாதம் தாங்க. இது நேற்று மதியம் செஞ்ச சாதம். ஈவினிங் டைமில் தண்ணி ஊற்றிட்டு உப்புக்கள் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். வடித்த தண்ணின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு ஒரு 1/4 கிளாஸ் ஊற்றி தாங்க புளிக்க வச்சேன். நொதித்தல் அப்படின்னு சொல்கிற ஒரு ப்ரொசீஜர் வந்து ஒரு 12 மணி நேரம் கழித்து சாப்பிடும்போது இதில் உண்டாகுது. அதனால ஒரு குட் பாக்டீரியா எல்லாமே உண்டாகிறது அப்படின்னு சொல்லுவோம். இதை கொஞ்சம் டேஸ்ட்டாக இன்னும் சாப்பிட்றதுக்கு என்னென்ன பண்ணலாம், என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி உங்களால் இந்த சாதத்தை எவ்வளோ நல்லா கஞ்சி மாதிரி இப்படி அதை விட ஒரு சிலருக்கு ரொம்ப கூலாக வேணும்னா இந்த சாதத்தை மட்டும் எடுத்து மிக்சியில் நீங்கள் ஒரு சுற்று சுற்றினாலும் கஞ்சாயிரும். நான் அப்படி ஒன்றுக்கு பாதியாக அப்படி நசுக்கி எடுத்துக்கிறேங்க. அந்த சாதத்தில் ஆட் பண்ணுறதுக்கு கட்டியான கேர்டு வந்து நான் சின்னதாக ஒரு கப்பு எடுத்துக்கிறேன். பொடி சீரகம் ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாமே போட்டு அதில் மிக்ஸ் பண்ணி சாதத்தில் எடுத்துட வேண்டியாங்க. ஒரு டேஸ்ட்டான கஞ்சி ரெடி ஆயிரும். இருங்க மிக்ஸ் பண்ணிவிட்டு காட்டுறேன். கேர்டு, சின்ன வெங்காயம், பொடி சீரகம் எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேங்க. தேவைக்கு ஏற்றபடி உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு சைடிஷ் வந்து துவையல், சட்னி, அது மாதிரி வத்தல், ஊறுகாய் எல்லாமே பெஸ்ட்டு தான். ஏதாவது கொஞ்சம் காரசாரமாக வச்சுட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இதுக்கு என்ன எடுத்து வச்சுருக்கிறேன் அப்படின்னா கத்திரிக்காய் புளி ஊற்றி வச்ச குழம்பு இருக்குதுங்க. அதை தான் நான் சைடிஷாக எடுத்துக்கிறேன். இந்த காம்பினேஷன் கூட எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
ஒரு 5 மினிட்ஸில் ஒரு ஃபுல்ஃபில்லான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆகிட்டு என்ன சாப்பிட வேண்டியா. இது நல்லது நல்லதுன்னு சொல்கிறோமே, இதில் என்னென்ன பெனிஃபிட் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ டிசீஸ்க்கும் இது நல்லதுன்னு தாங்க சொல்கிறாங்க. நான் சொல்லலைங்க, டாக்டர் சொல்லியிருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த மேஜர் பாயிண்ட் இது என்ன அப்படின்னு சொன்னோன்னா, நார்மல் ரைஸ் நம்ம சாப்பிட்றோம்லங்க டெய்லி, அதில் வந்து அயன் கண்டென்ட் வந்து 4% தான் இருக்குதான். பட் இதை பழைய சாதமாக அடுத்த நாள் சாப்பிடும்போது இதிலோட அயன் கண்டென்ட் ஒரு 100 கிராம் ரைஸ் பவுலில் 75% இருக்குதான், 75% இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு 4% எங்கே இருக்குது, 75% எங்கே இருக்குது? ஹீமோகுளோபின் இல்லை, கால்சியம் இல்லை, பொட்டாசியம் இல்லை, அது இல்லை இது இல்லைன்னு எல்லாருமே ஆயிரக்கணக்கான டேப்லெட்ஸை போட்டுக்கிறோம். ஹீமோகுளோபின் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட இதை மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக எடுத்துக்கோங்களேன், அவங்களோட ஹெச்பி அளவும் இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா இதில் அவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்குங்க. எல்லாருமே சமைக்காமல் சாப்பிடுவது எப்படி, பட் ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமா? Okay, bye bye.